ஆறு
Hello friends, welcome to Hema's Kitchen. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிட்டு கா நான் வீடியோ எடுக்க வந்ததுலேருந்து நின்றுக்கிட்டு காலை குடஞ்சிக்கிட்டே நின்றுட்டு இருந்தான். அதுக்காக அவங்க அண்ணங்காரன் வந்து இந்த மாதிரி சேரை போட்டு உட்கார வச்சுருக்கிறான். நான் பேச ஆரம்பிக்கும் போது எகிரி குதித்து போக போகிறேன் பாரு. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் டைம் Snacks தான் பார்க்க போகிறோம். முட்டை போண்டா. அந்த முட்டை போண்டா பார்த்திங்கன்னா ஸ்டஃப் பண்ணி நான் செய்ய போகிறேன். வாங்க இப்போ நம்ம முட்டை போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். படுத்துக்கிட்டான். அவனுக்கு அங்கே முட்டை வாசம் வருது பார்த்தீங்களா, அதனால் வந்து ஜம்முன்னு படுத்துக்கிட்டான். சிட்டுமா, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? என்ன மாதிரி பாருமா, என்ன மாதிரி செய்யுமா, எனக்கு ஒரு முட்டை பீஸை போட்டுட்டு என்ன வேணாலும் செய்யுமா நீனு. சரி பார்க்கலாமா?
இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
இப்போ நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் மார்ச் மந்த் ஆஃபர் போட்டிருக்கிறோம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. அதனால் மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள். மார்ச் மந்த் வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்குது. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இங்கே சோம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். சோம்பு வந்து லைட்டாக இந்த மாதிரி கசக்கிடி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அவங்க அப்பா இன்றைக்கி வந்து ஊருக்கு போயிருக்கிறாங்க. திருநெல்வேலிக்கு அவங்க ஃப்ரெண்டோட பையன் கல்யாணத்துக்கு போயிருக்கிறாங்க. அதனால நானும் தேவா மட்டும்தான். இப்போ மணி என்ன பார்த்திங்கன்னா ரெண்டரை மணி ஆகுது, மதியானம் ரெண்டரை மணி. இதை தான் நாங்கள் வந்து மதியம் லஞ்சாக சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே தேவா போகிறோம் பண்ணுமோ படத்துக்கு போகிறோம்.
படத்துக்கு முட்டை போட தான் லஞ்சா?
பா ஆமாம், என்னடா கொஞ்சம் சாதம் இருக்குது, தயிர் சாதம் வச்சு கொடுக்குறேன், முட்டை போண்டா சாப்பிட்டுட்டு அப்படி நம்ம படத்துக்கு கிளம்பலாம்.
ம்.
என்ன எங்கேயும் நகரவில் படம் பார்க்கலாம் படம் பார்க்கலான்னு வாங்கன்னு சொல்லி இது பண்ணிவிட்டு வேலையே பார்க்கல. கொஞ்சம் ரைஸ் மட்டும் வச்சுட்டேன். காலையிலே வெளியே போகலான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தது, போக முடியலை. வெயில் பார்த்தா பயங்கரமாக இருக்குது, அதனால் போக முடியலை. இப்போ வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து இதையும் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் வேண்டாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே உப்பு. எந்த அளவுக்கு மழை மழைன்னு இருந்தோமோ இப்போ அந்த அளவுக்கு வெயில் அடித்து கொளுத்துது. உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். மேல் மாவுக்கு வேறு நம்ம உப்பு சேர்ப்போம். அதனால் வந்து கொஞ்சமாக இந்த வெங்காயம் இந்த ஸ்டஃபிங் மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்தா போதும். எங்கள் வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இன்னும் வெயில் காலமே ஆரம்பிக்கலை, இன்னும் அதுக்குள்ளே என்ன வெளு வெளுன்னு வெளுக்குது வெயில், அந்த மாதிரி இருக்குது. இன்னும் இருக்குது. இப்போ என்ன மார்ச் தான் ஆரம்பிச்சு, இன்னும் ஏப்ரல் மே ஜூன்லாம் இருக்குது. எப்படி இருக்க போதோ தெரில வெயில். ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் இதுதான், ஏன்னா சந்தோஷந்தான். ஏன்னா வெயில் அடிக்க பார்த்தீங்களா, நல்லா இப்போ பொருளெல்லாம் நல்லா காய வைக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நாள் காய வச்சாவே சூப்பராக இருக்குது. நம்ம வந்து மில்லட்ஸுக்கெலாம் வந்து மில்லட் ஹெல்த் ஹெல்த் மிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கழுவிடுவோம் நல்லா. ஏன்னா வந்து நிறைய அதில் வந்து அழுக்கெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா. மில்லட் ஹெல்த் மிக்ஸ் வந்து நல்லா கழுவிடுவோம், தனித்தனியாக நல்லா கழுவி வெயிலில் நல்லா ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வறுப்போம். அதனால் வந்து வறுக்கிறதுக்கெலாம் நமக்கு நல்லா இருக்குது. இல்லைன்னா நம்ம ட்ரையரில் போட்டு போட்டு எடுப்போம் ரெண்டு நாளுக்கு. இப்போ வந்து நல்லா வெயில் அடிக்கிறதுனால வெயிலே சூப்பராக காயுது. முக்கால்வாசி அதிலே வறுத்து வந்துடுது. அதுக்கப்புறம் லைட்டாக நம்ம வந்து வறுத்து எடுக்கிறோம். அந்த அளவுக்கு தான் இருக்குது. அங்கே தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த முட்டையை நம்ம பாதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நாங்கள் பாருங்க கீழே.
ம் உனக்கு என்ன அவ்வளோ ஆசை? அது அவனுக்கு வந்து முட்டை கொடுக்கக்கூடாது. முட்டை வந்து அவனுக்கு இதாகும், இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால் கொடுக்கறதில்ல. சக்கரவள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு சிட்டுமா வேண்டாம். நம்மள்கிட்ட பார்த்திங்கன்னா மில்லட் ஹெல்த் மிக்ஸ் மட்டும் இல்லாமல் ட்ரெடிஷ்னல் ரைஸில் ஹெல்த் மிக்ஸ் கூட இருக்குது. பாரம்பரிய அரிசியெல்லாம் வச்சு நம்ம வந்து ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணுறோம். அதில் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, கவுனி, அப்புறம் வந்துட்டு அறுபதாங்குருவை, குள்ளக்கார், ரத்தசாலி, அந்த அரிசியெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு சத்து மாவு ரெடி பண்ணுறோம். பாரம்பரிய அரிசி சத்து மாவு, அது கூட ட்ரை பண்ணுங்கள், நல்லது. இப்போ இந்த மஞ்சக்கருவை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன்.
எதுக்கு அதே சேர்த்தே போடலாமே.
இல்லை, நம்ம இதை எடுத்துடலாம். என்னமோ ஒன்று பண்ண போகிறேன் அம்மா,
ம் ஆமாங்க.
சரியா? இப்போ இதை வந்து எடுத்துகிட்டு இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுக்கிறேன்.
இருங்க இருங்க.
இது இப்படி இங்கே இருக்கட்டும். இப்போ இது கூட சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டஃபிங்க்கு மட்டும் சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள். இந்த ஸ்டஃபிங்க்கு மட்டும் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மேல் மாவுக்கு தனியாக நம்ம மிளகாத்தூள் சேர்ப்போம், காரம் சேர்ப்போம். அதனால் இதுக்கு மட்டும் தேவையான அளவு நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு கலருக்காக சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே சுண்டி வரட்டும். சிட்டுவை நிறைய பேர் காட்டலையே காட்டலையே அப்படின்னு கேட்குறாங்க. சிட்டு இருக்கிறான், அவன் பாட்டுக்கு இருக்கிறான், சமத்து பிள்ளையா, அவனுக்கு என்ன என்ன சிட்டுமா. இது கூட நம்ம வந்து இந்த மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சுண்டி வரட்டும், நல்லா திக்காக ஆகி வரணும். அப்படி இருக்கட்டும். இப்போ இந்த நம்ம மேஷ் பண்ணி வச்சோம்ல மஞ்சக்கரு, அதையும் சேர்த்துக்கிறேன் இதில். அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதிலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி கலந்துட்டோன்னா நமக்கு வந்து அந்த போண்டா வந்து அந்த கவிச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நல்லா அந்த மஞ்சக்கருலாம் தெரியாமல் நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுருங்க. சரி, இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து போண்டா மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் வந்து Hema's kitchen foods bajji bonda mix தான் எடுத்துருக்கிறேன். இதை வச்சு தான் நான் வந்து மேல் மாவு ரெடி பண்ண போகிறேன். இந்த மாதிரி உங்கள்கிட்ட மாவு இல்லைன்னா ஒரு கப்பு, அதாவது ஒரு கிளாஸு கடலை மாவு, ஒரு கால் கிளாஸ் அரிசி மாவு கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு மிளகாத்தூள்லாம் கலந்துட்டு நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸ் வச்சு நம்ம போண்டா செய்யலாம்.
பஜ்ஜி செய்யலாம்.
ம் பஜ்ஜி இல்லை போண்டா.
பஜ்ஜி செய்யலாம்.
உங்களுக்கு வந்து போண்டா மேல் மாவு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸை வச்சு வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜி, அப்புறம் வந்துட்டு கால்ஃபிள் மிளகா பஜ்ஜி, அப்புறம் காலிஃப்ளவர் வடை, இது எல்லாமே நம்ம ப்ரெட் பஜ்ஜி எல்லாமே நம்ம ட்ரை பண்ணலாம்.
மிளகா பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி.
நல்லாயிருக்கும், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதிலே நான் வந்து பெருங்காயம், உப்பு, மிளகாத்தூள் எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. உப்பு மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு காரமும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. கலந்துட்டு காட்டுறேன். தேவா கலந்துட்டியா?
கலக்கிட்டே இருக்கேன்.
கலக்கிட்டே இருக்கியா?
ம்.
நம் தேவா தான் கலந்து கொடுத்துட்ருக்குறான். அங்கே சிட்டுக்கு சாதம் வைக்க போயிட்டேன், தேவா தான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கிறான்.
அவன் சாப்பிட்டானா?
சாப்பிட்டு தண்ணி குடித்து போய் படுக்க போயிட்டான்.
ம்.
தேவா ஒருத்தங்க வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, தேவாம்மா அந்த தேவா வந்து சின்ன பையனாக பார்த்தது ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ எவ்வளோ கிடுகிடுன்னு வளர்ந்துட்டான், காலங்கள் ஓடுது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ம். ம்.
எந்த அளவுக்கு கலந்துருக்குற? கீழெல்லாம் ஒட்டியாச்சா? போதும்டா. இந்த மாதிரி இருந்தால் போதும். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரி தான் கலந்துக்கணும்.
ம்.
இங்கே மசாலாவும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம ஸ்டஃபிங் பண்ண வேண்டியதான். ஓகேம்மா, போதுண்டாம்மா.
ம் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருக்குது, இந்த அளவுக்கு இருக்கணும். சரியா? அதே மாதிரி இந்த மாதிரி குட்டி பவுலில் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து முட்டையை நம்ம வந்து முக்கி எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஃப்ளாட்டானதில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு முக்கி எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி, அதாவது ஒரு விரலை விட்டு நம்ம தொட்டு பார்ப்போம். இந்த மாதிரி லைட்டாக ஒரு லேயர் இருக்கணும். இந்த மாதிரி மாவு வந்து நம்ம கலந்துக்கணும். சரியா?
ஓகே.
இதை எடுத்து இப்போ டம்ளர் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.
தூங்க போயிட்டான்னு சொன்னீங்க, வந்து நின்றுருக்கான்.
நம்ம என்னம்மா பண்ணுறோமேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டோம். இந்த மாதிரி ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த குழி இருக்குல்ல, அந்த குழியில் இந்த மாதிரி வச்சிடுங்க.
இது சிக்கன் வச்சு செஞ்சால் நல்லா இருந்திருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஒரு நாள் சிக்கன் ஸ்டஃபிங் வச்சு செய்வோம்.
ம்.
ஸ்டஃபிங்கோடு நம்ம இந்த மாவில் முக்கி எடுத்து போடலாம். பார்த்து இந்த மாதிரி மேலே எடுத்து முக்கிட்டு அப்படி போட்டுருங்க. இந்த முக் பண்ண டிப் பண்ணுறதை காட்டு. முக் பண்ணுறது முக் பண்ணுறது இல்லை, டிப் பண்ணுறது.
முக் பண்ணுறது முக் பண்ணுறது காட்டுவாங்க.
ம் நல்லா மாவு ஃபுல்லாக கவர் ஆகிடணும். அந்த மாதிரி நல்லா முக்கி எடுத்து போட்டுருங்க. இந்த பக்கம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க.
முட்டை போண்டா.
முட்டை போண்டா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலருக்கு வரணும். வந்தவொடனே எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு முட்டை போண்டா ரெடி. நல்லா சூடாக முட்டை போண்டா கூட ஒரு டீயோ காஃபியோ வச்சு அப்படியே வெளியே உட்காந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் இப்போ நமக்கு சூடான முட்டை போண்டா ரெடி. இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த போண்டாவை கட் பண்ணி பார்க்கலாம். உள்ள மசாலாவோட சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட நான் வந்து ஆனியன் தான் வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம் வச்சுருக்கிறேன். அது பெரிய வெங்காயமும் இந்த போண்டாவும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சாஸ் வேணால் கூட தொட்டுக்கலாம். சிட்டோ சரி தேவம்மா சாப்பிட்டு பார்த்து. சிட்டாப்ஸ்
ம் நல்லாயிருக்கு.
ம்
நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு.
ஆ மொறு மொறுன்னு இருக்குல்ல அந்த மசாலா ஸ்டஃபிங் பண்ணி எப்படி இருக்குது?
ஆ சூடாக இருக்கும் நிமிஷம்.
ம்
சூப்பராக இருக்கு. நல்லா நல்லா காரமாக இருக்குது.
ம் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை போண்டா சூப்பராக இருக்குது. முட்டை போண்டா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நாங்கள் மீட் பண்ணுறோம். எப்படி இது சொல்லிடுறீங்க?
ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay, thank you. இந்த இந்த இது சாஸ் தொட்டு இது கூட வெங்காயம் வச்சு
ம் இது சூப்பராக தான் இருக்குது.
நல்லா இல்லை?
ம்
A few moments later.
நானும் தேவா இப்போ வெளியே கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் தேவா மனம் இப்போ?
ஈஸியாக.
நம்ம ஊர் ரோடு அந்த மாதிரி இருக்குது.
ம்
மதியம் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு ஃபுல்லாக ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப டயர்டாகிட்டு ஒரு மாதிரியாக இருக்குது, டல்லாக இருக்குது அப்படின்னா சரி வாங்கம்மா வெளியே போகலாம். இப்போ தான் அவங்க வந்து மதுரையிலேருந்து பஸ்ஸு ஏறுறாங்க. சரி அதனால் போயிட்டு வரலாம், சும்மா தானே உட்காந்துட்டு நைட்டு ஃபுல்லாக போயிட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க
பிருந்தா
இப்படி ஏய் உத வாங்குவேடா நீனு. இப்படி நடு ரோட்டில் இப்படி வந்தா திடீர்னு இருட்டில் வந்தால் தெரியுதா பாருங்க, தெரியாது. உத வாங்குவேன் நீனு. இங்கே ஏத்தப்பல ஒன்று வருது பார்த்துக்கோ. சரி வாங்க அப்படியே போகலாம். நம்மளும் பீச்சுக்கு போகலாமா தேவம்மா?
ம் கூட்டமாக இருக்குமா சண்டே?
அவன் இந்த பாருங்க, பீச்சுக்கு போகலான்னு சொன்னால் கூட்டமாக இருக்குமா. சரி மாலுக்காவது போகலான்னு சொன்னால் ஆ அதுவும் கூட்டமாக இருக்கும். சரி கோவிலுக்காவது கூட்டிகிட்டு போடான்னா அம்மா போங்கம்மா கோவிலுக்கெலாம் நான் வரமாட்டேன் அப்படின்றான். கோவிலுக்கெலாம் வேண்டாம் அப்படின்றான். அப்புறம் எங்கே தான் போகிறது, எங்கே தான் போகிறது?
ஆமாம்.
எங்கேயாவது போகலாம் வாங்கன்னு போகிறோம். சரி போகலாம் வாங்க.
சாந்திரா
பீச்சுக்கு வந்து என்ன ஏரியா பீச்சு தேவம்மா இது? ஈசிஆர் பீச்சு.
ஈஸியாக இருந்துச்சு.
சிவகார்த்திகேயன் வீட்டுக்கு அடுத்த தெருக்குள்ள உள்ள பீச்சுக்கு நம்ம வந்திருக்கிறோம். இங்கே ஆ போடுங்க, போட்டு கொடுங்க.
அம்மா பீச்சுக்கு போறீங்களா?
ஆ
சரி வரப்ப தட்டு எடுத்துன்னு வந்துருங்க, பேப்பர் இல்லை எங்ககிட்ட.
சரி சரிங்க சரி. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கலாமா? அது ஒன்று
இல்லை.
அது ஒன்று போடவா?
கொடுத்துருங்க. ஆ
இதுல காரம் போட்டுக்கோ.
ஆ கடல் நைட்டாக தேனு என்னது? ஐயோ வந்துருச்சு பாரு, மேலே வரைக்கும் வந்துருச்சு பாரு.
அதான் ஏறல. அம்மா வாங்கம்மா போகலாம், உலகம் அழிய போகுது.
ஆ அங்கேருந்து அப்படி எடு, அப்படி அப்படி சரி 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 பரவாயில்ல. ஆ அது ஆ ஆமாம், காரம் போட்டு கொடுங்க. அதான் எப்படி இருக்குது. பீச்சில் போய் உட்காரவே விடலைங்க என்னைய. ஒரு அஞ்சு நிமிஷம்தான். வாங்கம்மா போகலாம், பீச்சில் உட்காரது சேஃப்டி கிடையாது இப்போல்லாம். கேரளாவில் பீச்சில் ஃபுல்லாக வந்து மீனாக நிறையா வந்து ஒதுங்கிட்டு இருக்குது, என்னென்னமோ நடக்குது. வாங்க, நம்ம ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கிறோம், உங்களை வேற நான் கூப்பிட்டு வந்திருக்கிறேன், வீட்டுக்கு போய் பத்திரமா சேர்க்கணும், வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்துட்டான். வந்து காரில் வந்து உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு காற்றை வாங்கிட்டு அப்படியே வரோம். அப்படி தானே? ஆ
ஆனால் பீச்சில் உட்காந்துட்டோம்ல.
கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் உட்காந்துருப்போம். உட்காரலாம்டா அப்படின்னு சொன்னா உட்கார முடியல. அவன் சொன்ன மாதிரி பார்த்தா திடீர்னு உட்காந்துட்டு இருந்தேன். கரை முன்னாடி உட்காந்துருங்க மேலே திடீர்னு அலை வந்து மேலே சல்லுன்னு அடிச்சிச்சு. இதுக்கு தான் சொல்கிறேன், முத கிளம்புங்க, நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்கன்ட்டு இழுத்துட்டு வந்துட்டான். என் தேவா வந்து ரொம்ப சேஃப்டி பார்ப்பான். அது அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டா ரொம்ப சேஃப்டி பார்ப்பான். இப்போ எங்கே தேவா போகிறோம் நம்ம?
கேட்டால் மூன்றாம் பேர் நாலரா நாலாம் பேருன்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு தான் ரம்ஜான், என்ன நோன்பு திறக்கிற நாள். இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு நாள். மூன்றாம் பிறைக்கு தான் நம்ம வந்து நோன்பு இது பண்ணுவாங்க, ஆரம்பிப்பாங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் அமாவாசை. அந்த மூணாவது நாள் இன்னைக்கு. மூணாவது நாள் பெ பெற வந்து லேசாக தெரிஞ்சிச்சு, ஒரு கோடு மட்டும். இன்னைக்கு தானே நோன்பு திறப்பாங்க. நான் சொன்னால் இவன் நம்ப மாட்டேங்கிறான், பொய் பொய்யா சொல்கிறீங்க, கதை விட்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறான். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என்னன்னு சொல்லி, என்னங்கிறது தெரியல. ஆனால் பிற வந்து தெரிஞ்சிச்சு, ஒரு கோடு தெரிஞ்சிச்சு இல்லை தேவம்மா?
ஆமாம் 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 தெரிஞ்சு.
ஆ சொல்லுங்கள், நான் சொல்கிறது ரைட்டாக தப்பான்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கும் தெரியலை, நான் எனக்கு தெரிஞ்சதை வச்சு சொல்கிறேன். அவன் என்னை வந்து நம்ப மாட்டேங்கிறான். சொல்லுவாங்க கீழே கமெண்ட்ஸில் பார்ப்போம்.
ஆ ஓகே.
அப்புறம் நல்லா இந்த பீச்சு காற்றுல உட்காந்தது நல்லா கோல்டு பிடிச்சிக்கிச்சு உனக்கு.
கோல்டு கோல்டு
பாட்டிமா மிஸ் இது என்ன பண்ணு தேவாமா? இது சாக்லேட் பண்ணா?
சாக்லேட் பன்
சாக்லேட் பன்
சாப்பிடுங்க.
சாப்பிட்டாச்சு. நான் வந்து சப்பாத்தி சாப்பிட்டேன். தேவா வந்து இந்த chocolate butter jam chocolate but bun butter bun சாப்பிட்டான்.
bun bun.
ரெண்டாவது ஒன்று வேறு வாங்கிட்டு வந்திருக்கான். அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த இது. அதனால் திருப்பி இன்னொன்று போய் ரெண்டாவது வாங்கிட்டு வந்தான். இந்த விளாக் வந்து என்னோடய பையன் கூட இன்றைக்கி ஒரு நாள் சூப்பராக நான் ஸ்பெண்ட் பண்ணேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி. அவனும் எங்கேயுமே வெளியே போகலை. எனக்காக இன்னைக்கு ஃபுல்லாக அவனை டைம் ஸ்பெண்ட் பண்ண என் கூடவே தான் இருந்தான். இந்த இடம் பார்த்திங்கன்னா இது வந்து ஈசிஆர் தான் கிடையாது, ஈசிஆரில் தான் இருக்குது.
ஆமாம், ஈஸி.
அங்கே ஃபுல்லாக வந்து உள்ளே எல்லா கடைகள் தான் இருக்குது. நல்லா இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து ஃப்ரெஞ்ச் வில்லேஜ் அப்படின்ட்டு இருக்குது, ஃபுட் கோர்ட் இருக்குது. சின்ன குழந்தைங்களாம் விளையாடுறதுக்குலாம் இடம்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. டைம் கிடச்சா வந்து பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணலாம். சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு வரவங்களுக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த விளாக் இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். எனக்குமே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. மணி வந்து ஒம்பது மணி ஆயிடுச்சா, தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு, டல்லாக ஆயிடுச்சு. சரி, thank you, bye சொல்லுங்கண்ணே.
Bye bye.
பாய்.